வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சசந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே விஸ்வாவசு தமிழ் வருஷம் வைகாசி மாதத்தில் Athithi Thithi. இந்த Athithi Thithi அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்தில் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Athithi Thithi பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பது இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. அன்றைய தினம் சிரார்த்த திதியானது அதிதி Athithi Thithi. Athithi Thithi அப்படி என்றால் வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துதியை திதியானது அதிக நாட்களாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆகவே இன்றைய தினம் நாம் அனைவரும் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. மொத்தத்தில் இன்றைய தினமானது, இந்த அதிதி தினமானது நமது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒரு சில பேர் என்ன பண்ணுறான்னா, பிரதம திதியானது மத்தியானம் வரைக்கும் இருக்கே, ரெண்டு மணி வரைக்கும் இருக்கே, அதனால் பிரதமை திதியில் இறந்த வாழ்க்கை செய்யலாமே அப்படின்னு விட்டு செய்வாள். அது கிடையாது. பிரதமை திதியை முதல் நாளே போய்விட்டது. அதாவது புதன்கிழமை அன்று அந்த சிராத்த திதியானது சென்று விட்டது. இன்றைய தினம் பிரதமை திதியில் இறந்தவர்களுக்கும் கண்டிப்பாக செய்யக்கூடாது.
அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் ஆணித்தரமாக சொல்லப்பட்ட விஷயம். ஆகவே இன்றைய தினத்தில் அனைவரும் இந்த பித்ருகர்மாக்கள் விஷயத்தில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததா அஸ்து. ததாஸ்துன்னாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.